அனைவருக்கும் வணக்கம். TNPSC group one, group two உள்ளிட்ட அறிவிப்புகளுடன் வருடாந்திர தேர்வு அட்டவணை வெரி விரைவில் வெளியீடு. டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு. Group one, group two, group four உள்ளிட்ட அறிவிப்புகளுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணை விரைவில் வெளியிடப்படும் என்று டிஎன்பிஎஸ்சி தலைவர் எஸ் கே பிரபாகர் தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் பல்வேறு துறைகளுக்கான அரசு அலுவலர்கள், அரசு பணியாளர்கள் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி வாயிலாக தேர்வு செய்யப்பட்டு பணிய பணியமர்த்தப்படுகிறார்கள். அண்மை காலமாக மின்சார வாரியம், தமிழ்நாடு தொழில் முதலீ முதலீட்டுக் கழகம், சிப்காட், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்களின் அலுவலர் அலுவலர்களும் டிஎன்பிஎஸ்சி வாயிலாகவே தேர்வு செய்யப்படுகின்றனர். தற்போது புதிதாக மாநில அரசு பல்கலைக்கழகங்களில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களையும் இளநிலை உதவியாளர், உதவியாளர், தட்டச்சு, சுருக்கெழுத்து தட்டச்சு, உதவி பதிவ பதிவாளர் போன்ற பதவிகள் டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்வு செய்ய தமிழக அரசு சட்டம் இயற்றியது. அதற்கு ஆளுநரும் ஒப்புதல் அளித்துள்ளார். எனவே தமிழகத்தில் உள்ள இருபத்தி ரெண்டு அரசு பல்கலைக்கழகங்களில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களும் டிஎன்பிஎஸ்சி மூலம் நிரப்பப்படும். கடந்த ஜூலை மாதம் நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த குரூப் ஃபோர் தேர்வில் தேர்வின் முடிவு மற்றும் தரவரிசை பட்டியல் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியிடப்பட்டு, அதைத் தொடர்ந்து ஆன்லைன் சான்றிதழ் சரிபார்ப்புகள் தேர்வு செய்யப்பட்டுள்ள தேர்வர்களின் பட்டியல் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியானது. குரூப் ஃபோர் தேர்வுக்கான காலி பணியிடங்கள் முதலில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாக இருந்த நிலையில் புதிதாக எழுநூற்றி இருபத்தி ஏழு இடங்கள் சேர்க்கப்பட்டு தற்போது மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டாக அதிகரித்துள்ளது. இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்குமா என்ற குரூப் ஃபோர் தேர்வுகளின் எதிர்பார்ப்பு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து காலி பணியிடங்கள் நிரப்ப கடந்த செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்விலும் காலி இடங்கள் அதிகரிக்குமா என்ற தேர்வர்கள் நீண்ட எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றன. இது தொடர்பாக டிஎன்பிஎஸ்சி தலைவர் எஸ் கே பிரபாகர் கூறு கூறியது, குரூப் ஃபோர் தேர்வில் வெவ்வேறு அரசு துறைகளிடமிருந்து காலி பணியிடங்கள் வந்த வண்ணம் உள்ளன. சான்றிதழ் சரிபார்ப்பு தொடர்பான பணிகள் ஒன்றரை மாதங்களுக்கு மேல் செல்லும். எனவே அதுவரையிலான காலகட்டத்தில் வரப்பெறும் காலி பணியிடங்களை சேர்க்க முடியும். எனவே குரூப் ஃபோர் தேர்வுக்கான காலி பணியிடங்கள் மேலும் அதிகரிக்கப்படும். அதேபோல் ஒருங்கிணைந்த குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்விலும் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. முந்தைய ஆண்டு தேர்வுகளின் போது இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளுக்குரிய காலி பணியிடங்கள் சேர்த்து நிரப்பப்பட்டதால் காலி பணியிடங்கள் அதிகம் இருந்தது போல் தோன்றியிருக்கும். தற்போது அந்தந்த ஆண்டுக்குரிய காலியிடங்கள் அதே ஆண்டில் நிரப்பப்படுவதால் காலியிடங்கள் குறைவாக இருப்பது போன்று தெரியலாம். பல்கலைக்கழகங்களில் உள்ள ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள் பணியிடங்களையும் டிஎன்பிஎஸ்சி வாயிலாக நிரப்ப அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக அரசிடம் இருந்து உத்தரவு வந்ததும் அந்த பதவிகளில் உள்ள காலியிடங்களையும் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும். ஒவ்வொரு பதவி பதவிக்கும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் கல்வி தகுதிக்கு ஏற்ப அவை குரூப் ஃபோர் மூலம் தேர்வு மூலமாகவோ அல்லது குரூப் டூ தேர்வு மூலமாகவோ குரூப் டூ ஏ தேர்வு மூலமாகவோ நிரப்பப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வருட வருடாந்திர தேர்வு அட்டவணை தயாரிக்கும் பணி முடிவடையும் தருவாயில் உள்ளது. விரைவில் தேர்வு கால அட்டவணை வெளியிடப்படும். அதில் குரூப் ஒன், குரூப் டூ மற்றும் group two A, group four தேர்வுகள் உட்பட பல்வேறு தேர்வுக்கான அறிவிப்புகள் இடம்பெறும் என்று அவர் கூறினார். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறு விடைபெறுவது யூனிக் அகாடமியின் நிறுவனரும் அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் தலைவருமான கல்வியாளர் முனைவர் ஜே கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.